வணக்கம் உழவன் மகடூஉ நேயர்களே. புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்ற பழமொழியை முன்றுறை அரையனார் வழி காண்போம் வாருங்கள். ஒற்கம் தாம் உற்ற இடத்தும், ஒற்கம்னா வறுமை, வறுமை உற்ற இடத்தும் உயர்ந்தவர் நிற்பவே. உயர்ந்தவர் அவருடைய நிலையிலேயே உயர்ந்து நிற்க வேண்டும். நின்ற நிலையின் மேல் வற்பவத்தால் தன்மேல் நலியும் பசி பெரிது ஆயினும், பஞ்சத்தால் வறுமையினால் தன்மேல் நலியும், தன்மேல் வந்து சேரும் அந்த பசி பெரி வருத்தம், அந்த கொடுமை பசி கொடுமை வந்து சேர்ந்தாலும், எப்படி புலி பசிச்சிச்சுன்னா புல்லை தின்னுமா, அந்த மாதிரி உயர்ந்த மேன்மக்கள் எக்காரணத்தை கொண்டும் தன்னுடைய நிலையிலிருந்து நழுவ மாட்டார்கள். அதான் சங்கு சுட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களாகத்தான் இருப்பார்கள். அதுபோல புலி பசித்தாலும் புல்லை தின்னாது என்று பழமொழியை வலியுறுத்துகின்றார். நன்றி, வணக்கம்.